வணக்கம் மகளே. முத்துக்குமரன் அவர்கள் எப்படியாப்பட்ட ஒரு ஆள் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. வர வர வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ முத்துக்குமரன் இந்த டைட்டில் வின்னர்னு சொல்றாங்களே, அதுக்கு டிசர்வா அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். எதனால டைட்டில் வின்னர்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு பதில் வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் updates வந்து தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். மறக்காம லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளே முதல்ல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் என்னடா பண்ணாரு, என்ன சொல்லிட்டு இருக்க, என்ன புரியாமலே பேசுறீ அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, ரெண்டு சம்பவம் இல்ல, இருக்கிற எல்லா சம்பவமே எல்லாரும் அடுத்த என்ன கேம் ஆடுறான்னு யோசிச்சா முத்துக்குமரன் மட்டும் பிக் பாஸ் என்ன கேம் ஆடுறாரு அப்படின்னு யோசிக்கிறாப்ல. சரிங்களா? இது என்ன பண்றாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்லாம் யோசிச்சிருக்காப்ல. இண்டிவிஜுவல் கேம் அப்படின்னு சொன்ன உடனே நேற்று நைட்டே வந்து பாத்தீங்கன்னா வெளியில தனியா உட்காந்து தன்னோட இண்டிவிஜுவல் கேம்ல ஒரு சைனை போட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தனியா வந்து உட்காந்து அதுக்கான ப்ரிப்பரேஷன்ல இறங்கிட்டாப்ல. சரிங்களா? ஸோ அதெல்லாம் மேட்டர் இல்ல. அதுக்கப்புறம் நைட்டு நடந்த விஷயங்கள். சரிங்களா? நைட்டு வந்து நம்ம இவங்க விஷம் நம்ம நாகினி தர்சிகா இருக்காங்க இல்லையா, நம்ம நாகினி தர்சிகா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ராணுவ பேசிட்டு இருக்காங்க. ராணுவ நேத்தில இருந்து ஒரு அப்செட்டாவே இருக்கான். என்ன அப்செட்டா, என்ன பிரச்சனைன்னு தெரியல. மம்மி பிரச்சனையா, பிறந்த நாள் வந்தது வீட்டுல கொண்டாட முடியலங்கிற பிரச்சனை என்னங்க தெரியல. ஒரு மாதிரி அப்செட்டிங் ஃபீலிங்லேயே வந்து இருக்காப்ல. ஸோ அந்த ஒரு இதை வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் இருக்காப்ல பின்னாடி, இந்த பக்கம் தர்சிகா வந்து அயன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தர்சிகா வந்து பாத்தீங்கன்னா, ஏய் உன்னையும் பவியும் நல்லவங்கன்னு நினைச்சேன்டா, ரொம்ப பரவாயில்லையடா, நீங்களும் கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. முத்துக்குமரன் அந்த இடத்துல ஒரு தக் லைஃப் மொமெண்ட் போட்டாரு. ஏன்டா நீ மாட்டுறது பத்தாம நீ அவனையும் மாட்டி விட நிக்கிறியா, கம்பெனிக்கு ஆள் சேர்க்கிறியா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா விஷாலே தர்சிகா பிரச்சனை மாட்டினாங்க அப்படின்னா அவங்க கண்டென்ட்டுக்காக லவ் பண்றாங்க சரியா. பட் அதை மாட்டினாங்கன்னா கம்பெனிக்கு இன்னும் ரெண்டு பேரும் வேணும் இல்லையா. பவித்ரா தானே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, பவித்ராவையும் சேர்த்து இதுல கோத்து விடுவோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா தர்சிகா விஷம் என்ன பண்ணிருக்கு, ராணுவ சேர்த்து இழுத்து பார்த்திருக்கு. ஸோ அந்த இடத்துல முத்துக்குமாரன் கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிட்டாப்ல. நீ என்னென்ன ஆங்கிள் எந்தெந்த மாதிரி பேசுவோன்னு எனக்கு தெரியும்னு சொன்னோடனே அப்படின்னு சிரிப்பு சார் தர்சிகாவுக்கு. பட் அந்த இடத்துல தர்சிகாவோட மைண்ட் தாட், ஆஹா இதையும் கண்டுபிடிச்சிட்டானே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ நிறைய இடங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் எடுத்து கரெக்டா பேசுறாப்புல. எது அப்படின்னா நம்ம வாசல்ல உட்காந்து சோஃபால உட்காந்து எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு கேள்விதான் கேட்டார், சரியான கேள்வி. இதை வந்து அநேகமா யாரு கேட்டிருக்கோம் அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேட்டிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி நம்ம வந்து இது டாஸ்க் பண்ணல, அது பண்ணல, இது பண்ணலாம் சொல்றாங்க. ஆனா ஆனந்தி ஒரு விஷயம் பண்றாங்க, அதை எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு கேட்டு, இது மாதிரி டாஸ்க் பண்ணல, அது நம்மளால பண்ண முடியல அப்படின்னு சொல்லணும்ன்றத மேல் நம்ம ஈகோல வந்து பாத்தீங்கன்னா சொல்ல மாட்டோம்னு சொல்றாங்க. பட் நம்ம மட்டும் நம்ம டாஸ்க்கை வந்து பண்ண முடியலன்னு சொல்லி அவங்கள்ட்ட மன்றாடணும்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்களா ஆனந்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டாப்புல. சரியான கேள்வி தானே. ஏன்னா பொண்ணுங்களை பொறுத்தளவுக்கு, குறிப்பா ஆனந்தியை பொறுத்தளவுக்கு டாஸ்க் கொடுத்தாலும் மேல் ஈகோ, டாஸ்க் பண்ண மாட்டேன்னு சொன்னாலும் மேல் ஈகோ, டாஸ்க் பண்ணினாலும் மேல் ஈகோ. இதுதான் ஆனந்தியோட டாபிக். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமாரை வச்சு எடுத்து வச்சுட்டே போகலாம். ஸோ நிறைய இடங்களை வந்து பாத்தீங்கன்னா சில பேர் என்ன அடுத்த மூவ் என்ன மூவ் பண்றாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா வெளியில உட்காந்து சொல்லியிருந்தாப்புல முத்துக்குமாரன் தான் சொல்லியிருந்தாப்புல, இது மாதிரி நம்ம எல்லாம் வந்து ஒரு கேம் ஆடுறோம், நம்மெல்லாம் வந்து கேம் ஸ்ட்ராட்டஜி கேம் ஆடுறோம், ஆனா சௌந்தர்யா மட்டும்தான் கிளவர் கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து பெருமைக்காக சொல்ல, சீரியஸா சொல்றேன், சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா கிளவர் கேம் ஆடுறாங்க சீரியஸா. மத்த எல்லாரும் ஒரு கேம் ஆடும்போது சௌந்தர்யா ஒரு ட்ராக்கை பிடிச்சி போயிட்டு இருக்காங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஒரே ஆள் முத்து தான் ஃபர்ஸ்ட். சௌந்தர்யா பயங்கரமா கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் ஆன ஆள் வந்து முத்து தான். அதே மாதிரி வெளியில என்ன நடக்குது, எந்தெந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு அடிக்கடி வீட்டுக்குள்ள பேசக்கூடிய ஆள் வந்து முத்து தான். ஸோ அதனால இதுதான் காரணம் முத்து வந்து டைட்டில் வின்னர் ஆக போறார். நேற்று கூட வந்து கேட்டீங்க, முத்து எப்படி நீங்க முன்னாடி சொல்றீங்க அப்படின்னு லைவ்ல நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ இதுதான் காரணம். சில பல மிஸ்டேக் முத்துக்குமரன் டைமே நிறைய மிஸ்டேக்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்துச்சுன்னா அடுத்தடுத்து நம்ம பேசலாம். இப்போதைக்கு இந்த காரணங்கள். தர்சிகா பண்ண இந்த பவித்ரா மூட்டி விடுற வேலையை பத்தி உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல கேப்டன்சி அப்டேட் பத்தி உங்களுக்கு வந்து சொல்றேன். கேப்டன் யாருங்கிறது தெரியும், கேப்டன் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு தெரியும்ல, அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா போயிட்டு இருக்கு. அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். மறக்காம வீடியோ கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.